Viluppuram தொகுதிக்குட்பட்டதால் சென்ற முறை வந்து பாராளுமன்ற உறுப்பினராக ரவிக்குமார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. எங்கள் கிராமத்திற்கு இருளர் பகுதியில் சுமார் 14 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அங்கன்வாடி கட்டிடத்தை கட்டி சென்ற வாரம் அதுக்கு திறப்பு விழாவை செஞ்சார்.
இப்போ ஐயா வந்தவர் தான் எங்களுக்கு பட்டா கொடுத்து வீடும் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ பால்வாடி கட்டி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஸ்கூலும் கட்டுறோம் சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடை வாங்கி கொடுக்குறோம் சொல்லியிருக்கிறாங்க. எல்லா வசதியுமே எங்களுக்கு செஞ்சு தராங்க.
அப்புறம் வந்து பள்ளி மாணவர்கள்லாம் பள்ளி ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் +1 +2 வந்து டேபிள் சேர் அதெல்லாம் வாங்கி
வந்தே பாரத்லாம் விழுப்புரத்து நிற்கிறதுக்கான வழி வச்சுறாரு.
ஊர் ஊராக போயிட்டு அந்த குறைகளை கேட்கறது, இந்த நாடக மேடை, இந்த மாதிரி அங்கன்வாடி பசங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை இது மாதிரி இருக்கிறது, லைட்டு, அந்த இதெல்லாம் எது யாரும் பண்ணதில்லை இது வரைக்கும். நான் பிறந்ததுலேருந்து பார்த்ததுலேருந்து இது வரைக்கும் யாரும் பார்த்து செஞ்சதில்லை.
உள்ள வந்து ஒரு அங்கன்வாடி கட்டியிருக்காரு, ரோடு போட்டிருக்காரு, ஸ்கூலில் பெஞ்செலாம் பண்ணியிருக்காரு. எங்கள் ஊரில் பொறுத்தவரைலாம் எல்லா ஊர்லையும் நல்லாவே சிறப்பாக செஞ்சுருக்காரு.
பொதுப்படியாக எல்லாத்துக்காகவும் குரல் கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அன்புமணியே வைக்காத கோரிக்கையை எங்க தொகுதி எம்பி ரவிக்குமார் அவர்கள் முன் வச்சிருக்காரு.
முன்னால் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அதே வேட்பாளர் மறுபடியும் இங்கே விழுப்புரத்தில் வந்து களங்காண்றாரு. அதில் நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து பங்கேற்று உரையாற்ற ஒரு எம்பியை வந்து நாங்கள் viluppuram நாடாளுமன்றம் வந்து பெற்றிருக்கிறோம். இந்த முறை அவரே நிற்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையா இருக்குது.
அவர் மக்கள்கிட்ட நல்லா இயல்பாக பழகக்கூடியவர் மேடம்.
இவர்னா ஒரு சின்ன நிகழ்ச்சியாக இருந்தால் கிராமத்து நிகழ்ச்சியாளர் வருவார்.
அவங்களுக்கு என்ன குறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சு அது உடனே நிவர்த்தி பண்ணுறார். தலைவர் எழுச்சி தமிழர் நல்ல சிறப்பாக அவரை உருவாக்கி வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க எடுத்து சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பயங்கரமான ஒரு இடி முழக்கத்தோடு கூட ஒரு வார்த்தையாக இருக்குது.
எப்போ பார்லிமெண்ட் கூடினாலும் viluppuram மாவட்டத்திலேருந்து ravikumarmp அப்படின்னு அவருடைய உரை ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் கண்டிப்பாக இன்னைக்கு எல்லாருமே அந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரிச்சயமாக முகம்.
நேர்மையானவர், நல்லா பாசமானவர், எல்லார்கிட்டையும் நல்லா சோசியலாக பழகுவாங்க.
நல்ல எளிமையான மனிதர், எல்லாரு கூடயும் எளிமையாக பழகக்கூடியவர், நேர்மையானவர்.
அவர் நினச்சதை சாதிப்பார், அவ்வளோதான். நாங்கள் நினச்சதை நிறைவேற்றி கொடுப்பாங்க.